கொரோனாவை விட கொடூரமான ஒரு வைரஸ் சீனால பரவ தொடங்கி இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் கூட்டம் நிரம்பி வழியுது. எங்க பார்த்தாலும் இப்ப எல்லாரும் மாஸ்க் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, கோவிட் நைன்டீன் வந்தப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சா அப்படின்னு தான் சோசியல் மீடியால வரக்கூடிய போட்டோ, வீடியோஸ் இதெல்லாம் பார்த்த உடனே ஒரு கேள்வி எழுது. உண்மை என்ன, அங்க எந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். அங்க இப்போ ஒரு வைரஸ் பரவி இருக்கிறது உண்மைதான். அந்த வைரஸோட பேர் என்ன சொல்றாங்கன்னா H M P V அப்படிங்கிறது தான் அந்த வைரஸ்க்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு பேரா இருக்கு. H M P V அப்படின்னா என்னன்னு சொல்றாங்கன்னா ஹியூமன் மெட்டா நீமோ வைரஸ். இந்த வைரஸ் பொதுவாகவே டிசம்பர், ஜான்வரி இந்த குளிர்காலம் அதிகமா இருக்கும் இல்லையா, அந்த நேரத்துல வரக்கூடிய ஒரு வைரஸ் தான். இதுக்கு தடுப்பூசி இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் ஒர்க் பண்ணல, ஆன்டி வைரல் மெடிசன்ஸும் ஒர்க் பண்ணல. சீனால இந்த வைரஸும் பரவி இருக்கிறது உண்மைதான். ஆனா அங்க ஒரு ஸ்டேட் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கொரோனா டைம்ல பார்த்தோம்ல, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, பெட் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கா இல்லையான்றத அபிஷியலா அவங்க இன்னும் எதுவும் சொல்லல. ஆனா இந்த வைரஸ் அங்க பரவி இருக்கிறது உண்மைதான். குளிர்காலத்துல பொதுவாகவே சுவாசம் தொடர்பான ரெஸ்பிரேட்டரி ட்ராக் சம்பந்தமான சில வைரஸ், சில நோய்கள் வந்து பரவுறது ரொம்ப சகஜமான விஷயம்தான். ஆனா ஏன் எல்லாரும் இதை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா, இந்த வைரஸினுடைய சிம்டம்ஸ் கிட்டத்தட்ட கொரோனாக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கு. இதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு சொல்றாங்க பாருங்க, அதுவும் கொரோனாக்கு நம்ம வந்து எப்படி எல்லாம் முன்னெச்சரிக்கையா இருந்தோமோ அதே மாதிரி இருக்கு. அதனால இந்த வைரஸை பார்த்து எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாவும் நம்ம பார்த்துடலாம். இந்த வைரஸ் இன்னைக்கு நேற்று புதுசாலாம் வரல, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே இப்படி ஒரு வைரஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அதனால இந்த டிசீஸ் பரவுறதோ வைரஸோ புதுசா வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, யாருக்கெல்லாம் பரவ வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, சைனாவை பொறுத்த வரைக்கும் அங்க பதினாலு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பதா ரிப்போர்ட் ஆயிருக்கு. பொதுவா இந்த வைரஸ் யாரெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே ரிசர்ச் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கு இந்த வைரஸ் அதிகமாக பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல வயதானவர்கள், ஒரு அறுபது வயதை கடந்த சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வைரஸ் எளிதாக பரவும்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும், குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும். இல்லைன்னா மிடில் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு கூட வேற ஏதாவது இணை நோய்கள் இருந்து நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதனால குறைவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த வைரஸ் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் ரிப்போர்ட்ஸ்ல சொல்றாங்க. சரி, இந்த வைரஸால ஒருத்தர் அஃபெக்ட் ஆகுறாரு, H M P V வைரஸால ஒருத்தர் அஃபெக்ட் ஆகுறாருன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், எப்படி இருந்தா நம்ம நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சாதாரண கோல்டுக்கு இருக்கிற மாதிரி தான். நம்ம எப்படி கொரோனா வந்த நேரத்துல கோல்டுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு இருக்கோ அதே மாதிரி இருந்துச்சோ அதே சிம்டம்ஸ் தான் இந்த வைரஸ்க்கும் இருக்கும்னு சொல்றாங்க. மூக்கடைப்பு, ஜலதோஷம், தொண்டை கரகரன்னு இருக்கிறது, இல்ல தொண்டை கட்டிக்கிறது, இல்லைன்னா ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவேன் இல்லையா, சளி, அந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்.
இது மட்டும் இல்லாம ஃபீவர், உடம்பு வலி இந்த மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல உடனடியா நம்ம டாக்டரை போய் பார்க்கணுன்றதுனாலதான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. சரி, இந்த வைரஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சு, அதுக்கு என்னதான் மருந்து அப்படின்னு கேட்டா தடுப்பூசி ஏதாவது இருக்கா, வருமுன் காக்க முடியுமானா இதுவரைக்கும் இந்த வைரஸ்க்கு தடுப்பூசி எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே நேரத்துல ஆன்டிபயோட்டிக்ஸோ இல்ல ஆன்டி வைரலோ கொடுத்து இதை குணப்படுத்த முடியாது. டாக்டர்ஸை போய் பார்த்தோம் அப்படின்னா அதை இந்த வைரஸ்க்கு எப்படி ட்ரீட் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால டாக்டர் போய் பார்த்துருங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிப்பா, இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு வேற என்னதான் வழி அப்படின்னா நம்ம கொரோனா டைம்ல என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுமோ அதுதான் இதுக்கான ஒண்ணு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இருக்கு. மாஸ்க் போட்டுட்டு போறது, பப்ளிக் பிளேஸுக்கெல்லாம் போகும்போது ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த டேபிளையோ சேரையோ தொடாம இருக்கணும். அப்படி தொட்டாலும் கூட நம்மளுடைய மூக்கு பகுதியையோ அல்லது நம்ம எங்கெல்லாம் சுவாசிக்கிறோமோ வாய் அல்லது மூக்கு பகுதியோ இல்ல முகத்துல ஏதாவது ஒரு இடத்தையோ தொடாம இருக்கணும். அடிக்கடி நம்ம கைகளை கழுவிக்கிட்டே இருக்கணும். சோப் போட்டு நம்ம கையை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வைரஸ் இருந்துச்சுன்னா அது எளிதா பரவுவதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சீனாவினுடைய நார்த் ப்ராவின்ஸ், வடக்கு மாகாணங்கள்ல தான் இந்த வைரஸினுடைய தாக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வைரஸ் மட்டும் இல்லாம வேறு சில வைரஸும் வந்து அதிகமா இந்த மாதிரி வின்டர் சீசன்ல, குளிர்காலத்துல பனி அதிகமா இருக்கிற நேரத்துல பரவும் இல்லையா, அந்த மாதிரி இன்ஃபுளுயன்சா ஏ, மைக்கோபிளாஸ்மா நிமோனியா இந்த மாதிரி நிறைய வைரஸ் தொற்றுகள் வந்து பரவுது. அதுல இதை பத்தி இதை பார்த்துதான் மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஏற்கனவே நம்ம கோவிட் நைன்டீனை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்ப லாக்டவுன்லாம் வந்துச்சு. அதுல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் வேவ் செகண்ட் வேவ்னு வந்துச்சு. அதனுடைய பாதிப்புகள்ல நிறைய பேருக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா எல்லாருமே போனாங்க. சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிச்சது இல்லையா. கடைகள் எல்லாம் முழு நேரம் திறந்திருக்காது, ஸ்கூல் காலேஜ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஆபீஸ்க்கு வர முடியாம எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண சொன்னாங்க. இணை நோய்கள் அதிகம் இருக்கக்கூடியவர்கள், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் மாதிரியான இணை நோய்கள் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாங்க. வயசானவங்க எல்லாம் தேவையில்லாம வெளியில வராதீங்க, குழந்தைகளை ஜாக்கிரதையா பாத்துக்கோன்னு சொல்லி நிறைய எச்சரிக்கைகள் நமக்கு கொடுக்கப்பட்டதுனால கோவிட் லைக் சிம்டம்ஸ் இதுலயும் இருக்கிறதுனால மக்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஆனா மருத்துவ நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா அப்படியெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ வரைக்கும் இந்த நோயினுடைய தன்மை என்பது கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. நம்ம உலக சுகாதார அமைப்பு இருக்காங்க, சைனாலையுமே அங்க டிசீஸ் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கும். நம்ம இந்தியாலையும் சுகாதாரத்துறை அமைச்சகம் இருக்கு. அவங்களுக்கு கீழே வரக்கூடிய அதிகாரிகள் இதை எல்லாமே வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒருவேளை இது ஆபத்தானது, ஒருவேளை சைனால இருந்து இங்க வரவங்களை வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிற தேவையெல்லாம் ஏற்படும் போதுதான் இது குறித்த எச்சரிக்கைகள் விடுக்கப்படும். அது வரைக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லைங்கிறது தான் மருத்துவ நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது.